நிறைய பேர் சொன்னாங்க, ப்ரோ எதுக்கு ப்ரோ தேவையில்லாம வந்து நீங்க அட்டென்ஷன் கொடுக்குறீங்க, ரிப்ளை கொடுக்குறீங்க. காய்ஸ், எனக்கு உண்மையிலே உள்ளபடி எனக்கு சந்தோஷத்துல நிறைய விஷயங்கள் நடக்க போகுது. இதுக்கு மேல எவனும் கண்டுக்க போறதில்லன்னு வச்சுக்கலாம். அந்த கட்சியை யாரும் வந்து மதிக்க போறதும் கிடையாது.
ஐயோ கடவுளே, இதெல்லாம் எங்க போய் முட்டிக்கிறது? இந்த நாயே யாருன்னு தெரியாது யாருக்கும். நல்லா பாருங்க, எனக்கு சத்தியமா சொல்றேன், இந்த காணொலி போடுறேன், இந்த நாயோட பேர் தெரியாது எனக்கு. இவர்கிட்ட சொல்றாங்களா, ஏன் ப்ரோ, ஒய் ப்ரோ, இந்த மாதிரி இவங்களுக்கெல்லாம் போய் அட்டென்ஷன் ஏன் ப்ரோ கொடுக்குறீங்க, இவங்களுக்கெல்லாம் அட்டென்ஷன் கொடுத்து இவங்களை வந்து ஒரு பெரிய ஆளா மாத்திராதீங்க ப்ரோ அப்படின்னு சொல்றாரு. இதெல்லாம் கால கொடுமை, இதெல்லாம் கேட்கணும்னு நம்ம காதுகளுக்கு. ஐயோ கடவுளே, ஒன்றும் இல்லைங்க, இவர் அட்டென்ஷன் கொடுத்தா இப்ப நாம் தமிழர் கட்சியை அடையாளப்பட போகுது. இதுக்கப்புறம் அட்டென்ஷன் கொடுக்க மாட்டார். இதுக்கப்புறம் வந்து அவர் எதுவும் நாம் தமிழர் கட்சி பேச மாட்டாரு. நாம் தமிழர் கட்சி யாருக்குமே தெரியாதுங்க. யாரும் நாம் தமிழர் கட்சி ஒரு கட்சியே இல்லைன்றாங்க, சரிங்களா? நாம் தமிழர் கட்சி ஒரு கட்சியே கிடையாது. இப்ப விஜய் வந்திருக்காரு இல்லையா, விஜய் தான் உலகின் ஆகப்பெரும் கட்சியா மாறப்போறார். விஜய் அப்படியே தமிழ்நாட்டு மக்களுக்காக போராடுறதா இருக்கட்டும், ஒவ்வொரு விடயத்திலையும் தமிழ்நாட்டு மக்கள் வந்து பாதிக்கப்பட்டு நிற்கக்கூடிய ஒவ்வொரு விடயத்திலையும் விஜய் தான் போய் கூட நிற்கிறாரு. டேய் டேய் ஏன்டா டேய் நீங்க வேற குறுக்க மறுக்க நடந்துக்கிட்டு, நாங்க வந்து பெரிய பெரிய கட்சிகளோட சண்டை போட்டுட்டு இருக்கோம். ஒரே ஒரு மாநாடு, ஒரு மாநாடு இல்லை ஒரு பொதுக்கூட்டம், ஒரு ஆர்ப்பாட்டம் போட்டு ஒரு அரை மணி நேரம் திமுக ஆட்சியின் அவலங்களை, திமுக செய்யக்கூடிய கொடுமைகளை, முதல்வர் ஸ்டாலினை, இது வரைக்கும் அவங்க அப்பா செய்த துரோகங்களை, கருணாநிதி செய்த துரோகங்களை மொத்தமா போட்டு பேச சொல்லு. ஒரே ஒரு மாநாடு இல்லை ஒரு பொதுக்கூட்டம் நடத்துனது ஒரு ஆர்ப்பாட்டம், ஒரு தலைவன் 3 நிமிஷம் பேசுறாங்க. நாங்கெல்லாம் வந்து என்ன சொல்றது, எங்களுக்கு கொடுத்தாலே ஒரு கால் மணி நேரமாவது நாங்கள் பேசுவோம். மேடையில பேசும்போது அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் இருக்கக்கூடிய மேடையில எங்களுக்கெல்லாம் 5 நிமிடம் ஒதுக்குவாங்க. நீங்களாம் வந்து 5 நிமிடத்துல பேசுங்க, அண்ணன் பேசணும் அப்படின்னு சொல்லி. ஏண்டா ஒரு கட்சியோட தலைவர் 3 நிமிஷம் பேசினா விளங்க மாட்டா அந்த கட்சி விளங்குமா? நீங்கெல்லாம் பேச வர்றீங்க, என்ன கொடுமை. நான் வந்து உங்களுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டியதா இருக்கு.